வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு காதல் தோல்வி. நிழலென நீ வந்தாய் என் வாழ்வில், நினைவெல்லாம் நீயாகி போனாய். கண்கள் இமைக்கையில் இழந்த கனவுகள் என் கண் முன்னே காட்டிச் சென்றாய். இதயம் இன்று ஒரு கணம் மௌனிக்கின்றது. எங்கு சென்றாய் என் உயிரே? நீ சொன்னதெல்லாம் உண்மை என நம்பினேனே. உன் வார்த்தைகளுள் என் வாழ்க்கை மலர்ந்ததென்றல்லவா நினைத்து கொண்டேன். உன் காதலில் என் மீது வரும் இரக்கம் மட்டும்தான் இருந்ததென்றுரைத்தாயே. காற்று வீசும் ஒரு அமைதியான மாலையில் நான் மட்டும் தனிமையில் நிற்கின்றேன் தூரமாக. உன் சுவாசம் கூட என் சுவடுகளை மறந்து போனது. ஆனால் என் உயிர் மட்டுமோ உன்னை மறக்கவில்லை. காதலில் தோற்றுத்தான் போனேன், இருந்தும் நான் வாழ்கின்றேன். நேசித்த நிமிடங்கள் நம்பிக்கைகள் நிறைந்துதான் இருக்கின்றது. காதல் ஒரு புத்தகம்தான். தோல்விகளும் ஏமாற்றங்களும் ஒரு பாடம்தான். பாடங்களை கற்றுக்கொண்ட பின்பும் இதயம் மீண்டும் உன் காதலுக்காக மட்டும் ஏங்குகின்றது. காத்திருக்கின்றேன் மீண்டும் உன்னுடன் தோற்று போக. நன்றி. இக்கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. நான் உங்கள் மணலாறு சிவா.